மார்க்சிஸ்ட் தத்துவார்த்த மாத இதழ் சார்பா உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. டிசம்பர் மாத மார்க்சிஸ்ட் இதழுக்கு ஒரு அறிமுகம் கொடுக்கத்தான் இந்த காணொளி. இந்த இதழை நீங்க அச்சிலையும் வாசிக்கலாம், இல்ல marxist.cpimtn.org அப்படிங்கிற இணையதளத்திலையும் இந்த கட்டுரைகள் எல்லாமே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. இங்கேயும் நீங்க வாசிக்கலாம். இந்த இதழில 9 முக்கிய கட்டுரைகள் வந்திருக்கு. 2 கட்டுரைகள் முக்கியமா ஒரு போற்றுதல் கட்டுரைகளா அமைஞ்சிருக்கு. முதல்ல கேரளாவின் தீவிர வறுமை ஒழிப்பு பற்றிய ஒரு சிறிய குறிப்பு. இந்த குறிப்புல எப்படி கேரளா தீவிர வறுமை ஒழிப்புல ஒரு டாப் டவுன், அதாவது மேலிருந்து கீழ் அளிக்கக்கூடிய ஒரு போக்கை அணுகாமல் உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகள் இது போன்ற மக்கள் இயக்கத்தை திரட்டுவதன் மூலமாக இந்த தீவிர வறுமை ஒழிப்பை சாதிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறையை எடுக்காம வறுமையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் என்ன தேவை அப்படிங்கிற நுண் திட்டம், மைக்ரோ பிளான் அமைச்சு எப்படி வறுமை ஒழிச்சாங்க அப்படிங்கிறத விளக்குற ஒரு குறிப்பு. இரண்டாவது, நம் தோழர் பி ராமமூர்த்தி நினைவாக வந்திருக்கக்கூடிய தோழர் நர்மதா தேவி எழுதிய ஒரு சிறிய குறிப்பு. அவங்க பண்ணிட்டு இருக்கிற ஆர்கைவல் ஒர்க், அதிலிருந்து எப்படி நம் தமிழக சட்டமன்றத்துல தோழர் பி ராமமூர்த்தி உழைக்கும் மக்களின் குரலாக செயல்பட்டார், எப்பவுமே உழைக்கும் மக்களின் பிரச்சனைகளை எழுப்பக்கூடிய ஒரு தீவிரமான ஒரு தலைவராக செயல்பட்டார் அப்படிங்கறத ரொம்ப அருமையா எழுதியிருக்காங்க தோழர் நர்மதா தேவி. இது ரெண்டும் போற்றுதல் குறிக்கட்டுரை. இது தவிர இந்த இதழிலையும் இதுக்கு முன்னாடி இதழ்கள்ல செஞ்சுக்கிட்டு வந்த மாதிரி கம்யூனிசத்தின் கோட்பாடுகள், அதாவது எங்கல்ஸின் பிரின்சிபல்ஸ் ஆஃப் கம்யூனிசம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து அவர் இதை கேள்வி பதிலா அந்த புத்தகத்தை எழுதியிருப்பாரு. அதுல இருந்து ஒரு சில கேள்விகளையும் நம்ம இதுக்கு முன்னாடி இதழ்கள்ல கொண்டு வந்திருக்கோம், இந்த இதழிலையும் டிசம்பர் மாத இதழிலையும் கொண்டு வந்திருக்கோம். குறிப்பா இந்த இதழில எப்படி பாட்டாளி வர்க்கம் முதலாளித்துவத்தின் கீழ் நடத்தப்படுது, அதாவது அடிமையா மக்கள் இருந்திருக்காங்க, பண்ணையார் கீழே பண்ணை அடிமையா இல்ல குத்தகை விவசாயியா இருந்திருக்காங்க, அதிலிருந்து பாட்டாளி வர்க்கம் எப்படி மாறுபட்டது அப்படிங்கறத விளக்குற மாதிரி இந்த குறிப்பு அமைஞ்சிருக்கு. இது மூணு தவிர இந்த இதழில முக்கியமா டிசம்பர் 25 வெண்மணி தியாகிகள் நினைவு தினம், அதனால இந்த இதழில விவசாய கிராமப்புற வர்க்க பிரச்சனைகள் முரண்பாடுகள் இதை பத்தி விவாதிக்கிற நிறைய கட்டுரைகள் வந்திருக்கு. முதலாவதா சொல்லகராதி அப்படிங்கிற தலைப்புல ஆசிரியர் குழு சார்பா தொழிலாளர் விவசாய ஒற்றுமை அப்படின்னா என்ன, அது ஏன் வந்துச்சு, அந்த திட்டம், அந்த ஸ்ட்ராட்டஜி ஏன் முதல்ல முன்னுக்கு வந்துச்சு அப்படிங்கறத விளக்குற கட்டுரை. பின்தங்கிய நாடுகள்ல பாட்டாளி வர்க்கம் மட்டுமே புரட்சிக்கு தலைமை தாங்க முடியாது, ஏன்னா இந்த பின்தங்கிய நாடுகள்ல முதலாளித்துவம் பல சக்திகள் கூடயும் சமரசம் செஞ்சுக்கிட்டு ஜனநாயக புரட்சியை அது செய்து முடிக்கல அப்படின்றதுனால பாட்டாளி வர்க்கத்தோட சேர்ந்து மிக பெரும் அளவில் சுரண்டப்படக்கூடிய விவசாயி வர்க்கமும் இன்னும் இந்த பின்தங்கிய நாடுகளில் இருந்துகிட்டு இருக்கு. இதனால தொழிலாளி விவசாயி கூட்டணி மிக முக்கியமா இருக்கு அப்படிங்கிறத விளக்குற ஒரு ஆசிரியர் குழுவின் சார்பில் வந்திருக்கக்கூடிய ஒரு சொல்லகராதி குறிப்பு. இது வந்து எப்படி லெனின் காலத்திலிருந்தே வளர்க்கப்பட்ட ஒரு திட்டம், ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு உக்தி அப்படிங்கிறத வந்து இந்த கட்டுரை ரொம்ப அருமையா விளக்குது. இது போக மிக முக்கியமான தேசிய அளவிலும் சரி தமிழக அளவிலும் சரி கிராமப்புற முரண்பாடுகளை விவாதிக்கும் 3 முக்கிய கட்டுரைகள் வந்திருக்கு. இதுல முதல் கட்டுரை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தோழர் விஜு கிருஷ்ணன், அகில இந்திய விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்த தோழர் விஜு கிருஷ்ணன் எழுதியிருக்கக்கூடிய நவதாராளமய காலத்தில் கிராமப்புற வர்க்க முரண்பாடுகள் அப்படிங்கிறத பத்தின ஒரு முக்கியமான கட்டுரை. இந்த கட்டுரையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கிராமப்புறத்தில் நாம் இருக்கும் மக்களை ஒரே வர்க்கமாக அணுகக்கூடாது அப்படிங்கறத வந்து ரொம்ப முக்கியமா அதை ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கிராமப்புறத்துல இன்னும் பண்ணை ஆட்சி விவசாயிகள், அதாவது நிலப்பிரபுத்துவ விவசாயிகளும் இருக்காங்க, பெரு முதலாளி விவசாயிகளும் இருக்காங்க. அதே நேரத்துல பணக்கார விவசாயிகள், நடுத்தர விவசாயிகள், ஏழை விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், இந்த வர்க்கங்களும் இருக்காங்க. இந்த வர்க்கங்கள் வந்து எப்படி வந்து ஒன்னோட ஒண்ணு முரண்பட்டு இருக்கு. ஏன்னா உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, நிலப்பிரபுத்துவ விவசாயிகளும் பெருமுதலாளி விவசாயிகளும் தான் கிராமப்புறத்துல மில்லு நடத்துறாங்க, தேட்டர் நடத்துறாங்க, ஸ்கூல் நடத்துறாங்க, இல்ல பெட்ரோல் பங்க் நடத்துறாங்க, இல்ல வட்டிக்கு காசு விடுறாங்க. ஸோ இவங்களுக்கும் இந்த ஏழை விவசாயிகளுக்கும் நடுத்தர விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளருக்கும் இடையில பெரும் முரண்பாடு இருக்கு. இந்த முரண்பாடை நாம் மனதில் கொண்டு நம் அடிப்படை வர்க்கங்கள் என்ன, விவசாய தொழிலாளர்கள், கூலி உழைப்புக்கு அடிமைப்படுத்தக்கூடிய தொழிலாளர்கள், மேலும் ஏழை விவசாயிகள், குத்தகை விவசாயிகள், இவர்கள் தான் நம் அடிப்படை திரட்டக்கூடிய வர்க்கம். இந்த மற்ற வர்க்கங்கள், பணக்கார விவசாயிகள், முதலாளி விவசாயிகள், இவர்கள் எல்லாருமே அவர்கள் வந்து ஏகாதிபத்திய நவதாராளமய கொள்கைகளுக்கு முரண்படும் பொழுது நம் இயக்கத்தோடு ஒரு கூட்டா வந்து செயல்படுவாங்க. ஆனா இவர்கள் அனைவருமே நம் மக்கள் ஜனநாயக புரட்சியை நோக்கிய அடிப்படை வர்க்கங்கள் கிடையாது. அடிப்படை வர்க்கங்கள் ஏழை விவசாயிகள், குத்தகை விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், கூலி உழைப்பு தொழிலாளர்கள், இவர்கள் தான். ஸோ இவர்களை மையப்படுத்தி நம் முழக்கங்களையும் கோஷங்களையும் இயக்கங்களையும் கட்டமைக்க வேண்டும். எப்படி வந்து இந்த முரண்பாடுகளை, அதாவது பணக்கார விவசாயிகள், பெருமுதலாளி விவசாயிகள் மற்றும் ஏகாதிபத்தியத்திற்கு இடையேயான முரண்பாடுகளை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்க முடியுமோ அப்ப பயன்படுத்திக்கணும். ஆனா நம் இயக்கத்தை வலுவாக சுரண்டப்படக்கூடிய வர்க்கங்களை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கணும் அப்படிங்கறத ரொம்ப அருமையா இந்த கட்டுரையில அவர் விளக்கியிருக்காரு. இது தவிர அடுத்த முக்கியமான வெளிவந்திருக்கக்கூடிய கட்டுரை எதுன்னு பார்த்தோம்னா, ஆதிவாசி மக்கள், பழங்குடியின மக்கள் நவதாராளமய காலத்தில் எப்படி வந்து தீவிரமாக சுரண்டப்படுறாங்க அப்படிங்கிறத பேராசிரியர் அர்ச்சனா பிரசாத், JNU சேர்ந்த பேராசிரியர் அர்ச்சனா பிரசாத் ரொம்ப அருமையா விளக்கியிருக்காங்க. இந்த கட்டுரையில வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்றைக்கு நவதாராளமய காலத்தில் பழங்குடியின மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் சுதந்திரத்திற்கு பின்னரே இந்திய அரசாங்கம் கடைபிடித்து வரக்கூடிய கொள்கைகளின் அந்த கொள்கைகளின் பின்னணியில் இதை பார்க்க வேண்டும் அப்படின்ட்டு இந்த கட்டுரையில அவங்க சொல்றாங்க. உதாரணத்துக்கு நேரு காலத்தில் பஞ்சசீல கொள்கை அப்படின்ட்டு ஒண்ணு கொண்டு வந்தாங்க, ஆதிவாசி மக்களுக்கு பொருளாதார மேம்பாடு கொண்டு வரும்ட்டு. ஆனா இது ஆதிவாசி மக்களுக்கு ஒரு சிறு சலுகைகளை கொடுத்துட்டு பெரும்பாலும் வனப்பகுதிகளையும் வனப்பகுதிகளின் வளங்களையும் பெரு முதலாளிகள் சுரண்டுவதற்கு ஏற்றாற் போல திட்டங்களை வழிவகுத்துச்சு அப்படிங்கறத வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்லி, இந்த போதாமைதான் பிற்காலத்தில் பழங்குடியின மக்கள் மத்தியில் தீவிரமான அவநம்பிக்கையும் அதிருப்தியும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம 1980கள்ல அரசு வந்து பின்னுக்கு போய் கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, NGOs இது மூலியமா திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டதன் காரணமாக எப்படி RSS சார்ந்த அமைப்புகள் இந்த பழங்குடியின மக்கள் மத்தியில வேரூன்ற தொடங்குச்சு அப்படிங்கிறதை விளக்கிட்டு, பின்னாடி எப்படி நவதாராளமய காலத்தில் குறிப்பாக இந்த RSS பாஜக அரசு பொறுப்பேற்ற பிறகு தீவிரமான வனப்பகுதிகளை கார்ப்பரேட் நலன்களுக்காக திறந்துவிடக்கூடிய கொள்கைகள் அமலாகிட்டு வருது அப்படிங்கறத வந்து ரொம்ப அருமையா விளக்கியிருக்காங்க, தரவுகளோட விளக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி RSS அமைப்புகள் வேரூன்றி இன்னைக்கு பழங்குடியின மக்கள் மத்தியில பரந்துபட்ட ஒரு ஆதிக்க சக்தியாக வளர்ந்து வருது. இந்த RSS சார்புடைய அமைப்புகள் வந்து எப்படி வந்து பழங்குடியின மக்கள் மத்தியில ஒரு பிரிவினையையும் ஒரு வெறுப்பையும் விதைக்கிறாங்க. இதனால பழங்குடியின மக்களின் ஒற்றுமை சீர்குலையுது. நம்ம இது தெளிவா பாக்குறோம், அசாம்ல பாக்குறோம், மணிப்பூர்ல பாக்குறோம், பல பகுதிகள்லையும் பாக்குறோம். இதனால கார்பரேட் நலன் சார்ந்த கொள்கைகள் அமல்படுத்துறதுல இன்னும் எளிமையாகிட்டு வருது. அண்மையில கூட கனிம வளங்கள் எளிமையா வந்து சுரண்டக்கூடிய வகையில சட்டங்கள் வந்து RSS பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. இதை பத்தி எல்லாம் ரொம்ப அருமையா விளக்கியிருக்காங்க. மூன்றாவது கட்டுரை என்னன்னு பார்த்தோம்னா, CPIM தமிழ் மாநில குழு செயலாளர் தோழர் பி சண்முகம் எழுதியிருக்கக்கூடிய தமிழகத்தில் இன்றைய நிலம் சார்ந்த பிரச்சனைகள் பற்றி ஒரு முக்கியமான கட்டுரை. இதுல அவர் தொடங்கியிருக்கிறதே எப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி வந்து இடதுசாரிகள் ஆட்சி செஞ்ச மாநிலங்கள்ல தான் நில சீர்திருத்தம் வந்து செய்யப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு 2011 வரைக்கும் மேற்கு வங்கத்துல 11 லட்சம் ஏக்கர் நிலங்கள் 10 லட்சம் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
உபரி நிலங்கள் அப்படின்றத விளக்கிட்டு, இது வந்து எப்படி வந்து சமூக நீதிக்கு வழிவகுச்சிருக்கு அப்படின்றத விளக்கிட்டு, இதே காலகட்டத்துல 2011 வரைக்கும் தமிழகத்துல வெறும் 2 லட்சம் ஏக்கர் நிலங்கள் தான் விநியோகிக்கப்பட்டிருக்கு. இது வந்து எப்படி நிலம் சார்ந்த பிரச்சனைகளை தமிழகத்தில் ஒரு முக்கிய பிரச்சனையாக, நிலம் மற்றும் சாதி சார்ந்த பிரச்சனைகள் தமிழகத்தில் ஒரு முக்கிய பிரச்சனையாக இன்னைக்கு முன் வந்திருக்கு அப்படிங்கிறத விளக்குறாரு. எப்படி வந்து இந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வெறும் கிராமப்புற பிரச்சனை மட்டும் கிடையாது. கிராமப்புறத்துல விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களுக்கு நிலம் இல்லாமல் குத்தகைக்கு நிலம் எடுத்து அவங்க வாழ்க்கையை நடத்த வேண்டியிருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனை. அது மறுபுறம் வந்து ஒரு குறிப்பிட்ட சில ஆதிக்க சக்திகள் கையில வந்து நிலம் வந்து குவிஞ்சு கிடக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கு. இது வந்து ஒரு புறம் இருக்க, இது பல பரிமாணங்கள்லயும் வெளிப்படுது. குறிப்பா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பழங்குடியின மக்கள் அவர்கள் வனம் சார்ந்த உரிமைகள் வந்து ஒரு நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே வருது. இது வந்து பழங்குடியின மக்கள் மத்தியில் நில கையிருப்பு வந்து ரொம்ப குறையறதுக்கு ரொம்ப காரணமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பஞ்சமி நில பிரச்சனை, பட்டியலின மக்களுக்கு வந்து வெள்ளைக்கார காலத்திலேயே வந்து பஞ்சமி நிலம் வந்து ஒரு உரிமையா வென்றெடுக்கப்பட்ட ஒரு பெரும் வெற்றி. அதை வந்து ஆதிக்க சக்திகள் இன்னைக்கு அபகரிச்சுக்கிட்டு பஞ்சமி நிலம் வந்து பட்டியலின மக்களுக்கு கிடைக்காமல் செய்வது வந்து இன்னைக்கு ஒரு பெரும் போராட்டமாக முன்னுக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம கிராமப்புறங்களையும் சரி நகரங்களையும் சரி குடியிருப்பு பட்டா பிரச்சனை, இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. எப்படி அரசாங்கங்கள் வெவ்வேறு காரணத்தை சொல்லி ஏழை மக்களை வந்து அவர்கள் குடியிருக்கும் பகுதிகளிலிருந்து வெளியேற்றுறாங்க, அவர்களுக்கு இருப்பிடம் வந்து ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்கள் வந்து புறம்போக்கு நிலங்கள்ல வசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து எப்படி நிலம் வந்து உரிமையாக்கப்பட வேண்டும் அப்படிங்கறதெல்லாம் வந்து எப்படி முன்னுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத தோழர் பி சண்முகம் ரொம்ப முக்கியமா விளக்கியிருக்காரு. இதை வந்து ஆழம்.